பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம், பக்கம் இருநூத்தி எழுபத்தி நான்கு புதிய ஏற்பாட்டின் புஸ்தகத்திலே, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். அருமையான தேவஜனமே, வேதத்தை தியானிக்கிறவர் ரொம்ப பாக்கியவான்னு சொல்லி வெளிப்படுத்தல் ஒன்று மூணுல போட்டிருக்கு. அதை வாசிக்கிறவன், அது தீர்க்க தரிசன வசனமாக இருக்கிறது, அதை விசுவாசிக்கிறவன், அதை மெடிடேட் பண்றவன் தான் பாக்கியவான். இப்போ அநேகர் இந்த வாக்கு தத்தமாக இந்த வசனத்தை வீட்டிலே பல திருச்சபைகள் இதை அச்சிட்டு வீட்டுக்கு கொடுத்துருக்குறாங்க. எல்லாரும் மாட்டி வச்சிருக்கிறோம். இந்த வசனம் நிறைவேறுவதற்கு அதுக்கு ஏதாவது ஒரு முகாந்திரம் இருந்தால் தான் இந்த வசனம் நிறைவேறும். ஏன்னா வார்த்தை அறகுறையா பேசப்படுவதனாலோ இல்லை அதை என்ன என்கிற தாற்பயம் தெரியாமல் அதை விசுவாசிப்பதினாலோ இந்த வசனம் கிரியை செய்யாது. முதலாவது ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்வு மெடிடேஷன் இம்பார்ட்டன்ட் என்று வேதம் சொல்லுகிறது. இப்போ என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி, அவருடைய ஐஸ்வர்யத்தின்படி நம்முடைய குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிறைவாக்குவார். வார்த்தை மிக அருமையான வார்த்தை. ஆனால் எப்பொழுது இது யார் யாருக்கெல்லாம் இது நிறைவேறும், எந்த சூழ்நிலையிலே இந்த வார்த்தையை பிலிப்பு மக்களுக்கு அவர் சொல்லுகிறார் என்பதை நாம் ஊர்ஜிதமாக பார்க்கணும். இங்கே பதினஞ்சாவது வசனம் சொல்லுகிறது, மேலும் பிலிப்பியரே, சுவிசேஷத்தின் ஆரம்பத்திலே நான் மக்கெதோனியாவிலிருந்து புறப்பட்ட பொழுது கொடுக்கல் வாங்கல் காரியத்தில் நீங்கள் மாத்திரம் எனக்கு உடன்பட்டதே அல்லாமல் வேறு சபை உடன்படவில்லை என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். இங்கே வேதம் தெளிவுபடுத்துகிறது, யார் யாரெல்லாம் தேவனுக்கென்று உதவி செய்யக்கூடிய ஒரு தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறார்கள், தேவனுடைய ஊழியங்களை செய்கிற காரியங்கள்ல யார் யாரெல்லாம் உதவிக்கரம் நீட்டுகிறவர்களாய் இருக்கிறார்கள், வேத சட்ட திட்டத்தின்படி செயல்படுகிற தேவனுடைய ஜனமா யார் யார் இருக்கிறார்கள் என்பது இந்த பதினைந்தாவது வசனம் சொல்லுகிறது. பதினாறாவது வசனம் சொல்லுகிறது, நான் தெசலோனிக்கேயாவில் இருந்து அந்த அப்பொழுது என் குறைச்சலை நீக்கும்படி நீங்கள் இரண்டொரு தரம் அனுப்பினீர்கள்.
இங்கே பவுல் சொல்லுகிறார், நான் என்னுடைய மிஷினரி பிரயாணம், அவருடைய பிரயாணத்துல அவருக்கு உதவி செய்த ஜனங்களை நினைவு கூர்ந்து தன்னுடைய ஊழியத்தின் பாதையை முன்னேற்ற பாதையில கொண்டு வருவதற்கு உதவி செய்தவர்களை நினைவு கூறுகிறார். பதினேழாவது வசனம் சொல்லுகிறது, உபகாரத்தை நான் நாடாமல் உங்கள் கணக்குக்கு பலன் பெருகும்படியே நாடுகிறேன். நான் உங்கள்கிட்ட எதையும் எதிர்பார்க்கல, ஆனா நீங்கள் பெருக்கமடைய வேண்டுமானால் ஒரு கணக்கு ஒப்படைப்பு உங்களுக்கும் ஊழியத்துக்கும் இருக்கணும்னு சொல்றார். இப்போ தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எதனோடு கூட அமைக்கப்பட்டிருக்கு, எதனோடு கூட சேர்க்கப்பட்டிருக்கிறது என்கிற விவரம் அறியாமல் ஒரு வாக்குத்தத்த வசனத்தை யாரு விசுவாசித்தாலும் அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறாது என்பதை முதலாவது கிறிஸ்தவன் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் பிசாசுடைய தந்திரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்துட்டு இதை நீ விசுவாசி உனக்கு வந்துடும் சொல்லிடுவான். ஆனால் வாக்குத்தத்தமாகப்பட்டது அதிலே ஒரு தொடர்புடைய ஒரு சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் அடங்கினதாக இருக்கிறது. இப்போ அதனால்தான் இவைகளெல்லாம் செய்தவர்களுக்கு அவர் சொல்லுகிறார், உபகாரத்தை நான் நாடாமல் உங்கள் கணக்குக்கு பலன் பெருகும்படியே நாடுகிறேன். நீங்க கொடுத்த நான் காசை வாங்குறேன் பாருங்க, இது என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு பலன் உள்ளதா இருக்கும்படி தான் நான் இதை வாங்குறேன்னு சொல்றார். அப்போ இன்னைக்கு அநேகர் நம்ம ஊழியத்துக்கு நான் அதை கொடுத்தேன், இதை செய்தேன், நான் ஜெபிச்சேன், வச்சேன், போனேன் அப்படின்னு ஊழியத்தை குறித்து இவங்க மேன்மை பாராட்டுவதற்காக இவங்க கொடுத்தவங்களா இருந்தாங்கன்னா அவங்க வாழ்வு செழிக்காது. இதை பவுல் சொல்லுகிறார், உபகாரத்தை நான் நாடாமல். அப்ப நம்ம கொடுக்கறத அவர் நாடுகிறவராய் நாம் தெரிஞ்சு, அவர் இதை எதிர்பார்க்கிறார் என்கிட்ட காசு அப்படின்னு தெரிஞ்சு நாம் கொடுக்கப்படுகிற, அல்லது உங்களுக்கு பேர் வரணும் புகழ் வரணும் என்று கொடுக்கப்படுகிற எந்த ஒரு ஐஸ்வர்யத்தின் ஆசீர்வாதங்களும் நமக்கு திரும்ப வராது. அது எப்படி இருக்கணுமா? இங்கே வேதம் தெளிவுபடுத்துகிறது, உபகாரத்தை நான் நாடல, உங்கள் கணக்குக்கு பலன் பெருகும்படியே அதை நான் வாங்குகிறேன். இந்த விசுவாசம் வாங்குற போதகருக்கோ ஊழியக்காரர்களுக்கோ ஒரு உதவி பெறுகிறவர்களுக்கோ இருக்கணும், கொடுக்கிற உங்களுக்கும் இருக்கணும். இதுல கொஞ்சம் ஒரு தடுமாற்றம் ரெண்டு சைட்லையும் இருக்குமானால் இந்த வாக்குத்தத்தம் பத்தொன்பதாவது வசனம், என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படியே உங்கள் குறைகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். இது என்னன்னா இந்த பரிசுத்த வார்த்தைக்கு அர்த்தம் இல்லாம போயிடும். விளங்குதுங்களா? ஏன்னா ஒவ்வொரு வார்த்தையும் தேவனுடைய பிளட்.
ஒவ்வொரு வார்த்தையும் அவர் அடிபட்ட அடிகளினுடைய பிரதிபலிப்பு. அந்த அடி வாங்கினார் இல்லையா, நாம் எதெல்லாம் தவறா நினைச்சுக்கிட்டு செய்தோமோ, நாம் எதெல்லாம் குறைச்சல் உண்டாகும்படி நம்மை பெருமிதத்துல செய்தோமோ, அந்த சாட்ட அடிகளிலிருந்து வழிந்த ரத்தம் தான் இந்த வாக்கு தத்தங்கள் எல்லாம். இதுல இன்னும் குறிப்பா சொல்லணும்னா அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருபது முப்பத்தி ஐந்துல மிக அழகாக இதை தெளிவுபடுத்துகிறார். இப்படி பிரயாசப்பட்டு பலவீனரை தாங்கவும் வாங்குகிறதை பார்க்கிலும் கொடுக்கிறதே பாக்கியம் என்று கர்த்தராகிய இயேசு சொன்ன வார்த்தைகளை நினைக்கவும் வேண்டும் என்று எல்லா விதத்திலேயும் உங்களுக்கு காண்பித்தேன் என்றார். தேவஜனமே, நம்ம எண்ணங்கள் வாங்குறத பார்க்கலும் கொடுக்கணும்னு நீங்க நினைச்சுக்கிட்டீங்கன்னா, எப்பப்பெல்லாம் உங்க பை குறையுதோ, எப்பப்பெல்லாம் உங்க விசுவாசங்கள் குறையுதோ, எப்பப்போ உங்களுடைய எண்ணங்கள்ல பிரச்சனை வருதோ, இதையெல்லாம் அவர் மகிமையிலே நிரப்புவார். என்ன எண்ணங்களை நிரப்புவார், இருதயத்தை நிரப்புவார், உங்க விசுவாசத்தை நிரப்புவாரு. நம்ம பணம் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். அவர் மகிமை என்பது பணம் கிடையாது. அவருடைய குணாதிசயங்களும் அவருடைய நடத்தைகளையும் அது முதலாவது குறிக்கிறது. அதனால்தான் எபேசியருக்கு எழுதின நீங்க நிருபத்தை பார்த்தீங்கன்னா அதுல என்ன சொல்றாரு? எபேசியர் முதலாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களினாலும் நம்மளை ஆசீர்வதித்திருக்கிறார். என்ன ஆசீர்வாதம் அது? கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களில் இருக்கிற ஆசீர்வாதங்களினாலே தான் நம்மளை ஆசீர்வதித்திருக்கிறார். அப்ப நம்ம குறை என்ன தெரியுங்களா? பணமோ பொருளோ ஆஸ்தியோ அந்தஸ்தோ அல்ல, அவர் மகிமையினாலே உன்னதத்தின் மகிமையை நாம் பெறாதபடிக்கு தடை இருக்குமானால் நீங்கள் தேவனுக்கென்று செய்திருக்கிற ஒவ்வொரு காரியமும் அது அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு பிரயாசப்பட்டு நீங்க கொடுத்ததாக எண்ணாமல் அது உங்களுக்கு பெருகும்படியாய் அப்போஸ்தலனாகிய பவுல் வேண்டுதல் செய்கிறவராயிருக்கிறார். அப்போ ஒரு கான்செப்ட், ஒரு வேத வசனம் எவ்வளவு மகத்துவம் உள்ள தொடர்புடையது என்பதை நாங்கள் ஆவிக்குரிய லைஃப்ல நீங்க நினைச்சு பார்த்தாதான் அந்த வாழ்க்கை இந்த பூமியில நீங்க வாழுகிற பொழுது நம்ம பணம் காசை நம்ம பார்த்து இந்த உலகம் போய் கொண்டிருக்கு. ஆனா அந்த உன்னதத்தின் அவர் சொல்லுகிறார், கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களில் ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார் என்பதை உணர்வு பூர்வமாக நீங்க உணரும் போது இந்த உலகத்துல ஒரு விசேஷித்த ஒரு மனிதனாக நம்மளால வாழ முடியும்.
இந்த அறியாமையிலிருந்து நாம் வெளியே வந்து இப்ப பிலிப்பியருக்கு எழுதின அந்த வேதவசனம் என் வாழ்க்கையில நிறைவேறணும் ஆண்டவரே, என் தேவன். இப்ப நீங்க சொல்லலாம், நீங்க அதுக்கு பாத்திரவானா இருந்தா நீங்க சொல்லலாம், என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின் படி என்னுடைய குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவிற்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். எபேசியர் அந்த ஒன்று மூணு இதுக்குள்ள தாற்பயமாக உள்ள வந்துடும். விசுவாசிக்கிறீங்களா? வேத வசனம் எவ்வளவு மகத்துவத்தை கொண்டது. நம்ம உலக வாழ்க்கையில வாழ்ந்து வாழ்ந்து பழக்கப்பட்டதுனால எந்த குறைவுன்னு எடுத்தாலும் பணம் குறைவு தான் முதல்ல நினைப்போம். வியாதி வியாகுலம் இருக்குன்னு தான் நம்ம நினைப்போம். கஷ்டம் பாரம் இருக்குன்னு தான் நினைப்போம். இவைகள்லாம் ஏன் இருக்குன்னு நமக்கு தெரியாது. அதுக்கு எபேசியர் ஒன்று மூணை வாசித்து அந்த உன்னதத்தின் மகிமையை தான் இங்கே பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரத்தில் அவர் இந்த பத்தொன்பதாவது வசனத்துல இயேசுவுக்குள் அந்த மகிமையிலே நாம் நிறைவாக்கப்படுவோம் என்பதை அவர் வெளிப்படுத்துகிறார். இந்த வசனத்தை விசுவாசிப்போம். நம்ம வாழ்க்கையில புதுமையான அனுபவத்துக்குள்ள போலாம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.